ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். செஞ்சொல் என்ற சொல்லின் பொருள் என்ன? திருந்திய சொல். வாணிதாசன் யாருடைய மாணவன்? பாரதிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? வாணிதாசன். அரங்கசாமி என்ற எத்திராசலு என்பது யாருடைய இயற்பெயர்? வாணிதாசன். நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம் எது? நன்செய். பாவலர்மணி என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் புன்செய். தமிழச்சி, தொடுவானம் முதலிய நூல்களை எழுதியவர் யார்? வாணிதாசன். வாணிதாசனுக்கு செவாலியர் விருது எந்த அரசு வழங்கியது? பிரெஞ்சு அரசு. சம்பிரமுடன் என்ற சொல்லின் பொருள் என்ன? முறையாக. காலான் என்ற சொல்லின் பொருள் என்ன? யமன். பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? செ. ராசு. முகில் என்ற சொல்லின் பொருள் என்ன? மேகம். காத்து நொண்டி சிந்து என்னும் நூலை இயற்றியவர் யார்? வெங்கம்பூர் சாமிநாதன். சுகுவாமிஸ் பழங்குடியினர் அமெரிக்காவில் எங்கு வாழ்ந்தார்கள்? Puget Sound. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் இனிமை கூட்டல் ஓசை. தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? பக்தவச்சல பாரதி. ஆலலம்பு என்னும் மொழியை பேசும் பழங்குடியினர் யார்? காடகர். காடகர்களின் கதை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? வ. கீதா. ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் டேஷ் எனப்படும். வினைச்சொல். பொருள் முற்றுப்பெற்ற வினை சொற்களை டேஷ் என்பர். வினைமுற்று. வினைமுற்று எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று டேஷ் எனப்படும். குறிப்பு வினைமுற்று. விதித்தல் பொருளில் வரும் வினைமுற்று எது? வியங்கோள் வினைமுற்று. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் உள்ள வினைமுற்று எது? மேய்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் உலக இயற்கை வள பாதுகாப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது? ஜூலை 28. உலக ஈரநில நாள் எப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறது? பிப்ரவரி 2. உலக ஓசோன் தினமாக எந்த நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது? செப்டம்பர் 16. எப்பொழுது உலக இயற்கை தினம் அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 3. உலக வனவிலங்கு தினம் எப்பொழுது? அக்டோபர் 6. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? அக்டோபர் 5. தொடர்கள் பொருள் அடிப்படையில் எத்தனை வகைகளாக வகைப்படுத்தப்படுகிறது? 4. ஒரு செய்தி தெளிவாக கூறும் தொடர் டேஷ் எனப்படும். செய்தி தொடர். ஒருவரிடம் ஒன்றை வினாவுவதாக அமையும் தொடர் டேஷ் ஆகும். வினா தொடர். ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைத்தல் ஆகிய பொருட்கள் வரும் தொடர் டேஷ் ஆகும். விளைவு தொடர். திருக்குறளின் பெருமையை விளக்க எழுதப்பட்ட நூல் எது? திருவள்ளுவமாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இக்குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது? உவமை அணி.
கால் ஓடக் கால்வால் நெடுதேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறளில் எந்த அணி பயின்று வந்துள்ளது? பிறிது மொழிதல் அணி. கீழ்க்கண்டவற்றுள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று? திருக்குறள். திருக்குறளின் அறத்துப்பால் எத்தனை இயல்களை உடையது? 4. காணா முயல் எய்த அம்பின் யானை பிழைத்த வேல் ஏந்தன் இனிது என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி? பிறிது மொழிதல் அணி. தீர்வனவும் தீராத் திறந்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் என்னும் பாடல் வரிகள் எந்த நூலில் இடம் பெற்றுள்ளது? நீலகேசி. கூற்றவா என்ற சொல்லின் பொருள் என்ன? பிரிவுகளாக. நீலகேசியின் கடவுள் வாழ்த்து நீங்கலாக எத்தனை சருக்கங்களை உடையது? 10. கீழ்க்கண்டவற்றுள் ஐஞ்சிறுகாப்பிய நூல்? நீலகேசி. பிணி என்ற சொல்லின் பொருள் யாது? துன்பம். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை? 3. உடலின் உறுதி உடையவரே உலகம் இன்ப முடையவராம் இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமே என்னும் பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகர். பேணுவையேல் என்னும் சொல்லின் பொருள் யாது? பாதுகாத்தல். தேசிக விநாயகர் எந்த ஊரில் பிறந்தார்? தேரூர். மருமக்கள் வழி மானியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகர். கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? 36. ஆசிய ஜோதி என்னும் கவிதை நூலாக இயற்றியவர் யார்? கவிமணி. நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறும் நூல் எது? திருக்குறள். மனித மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது? 800 milli litre. சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? ரங்கராஜன். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கப்படும் பணியில் முக்கிய பங்கு ஆற்றியவர் சுஜாதா. மனித மூளையை எத்தனை பங்காக பிரிக்கலாம்? 3. கீழ்க்கண்டவற்றுள் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவும் மூளையின் பாகம் எது? இடப்பகுதி மூளை. என் இனிய எந்திரா என்னும் நூலை இயற்றியவர் யார்? சுஜாதா. ஒரு வினைமுற்று எச்சப் பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றைக் கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும். படித்தான் என்னும் சொல்லின் பொருள் முற்று பெறுகிறது என்றால் டேஷ் எனப்படும். வினைமுற்று. செயலையும் காலத்தையும் வெளிப்படையாகத் தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் டேஷ் எனப்படும். தெரிநிலைப் பெயரெச்சம்.